ஓம் சாந்தி. நான் ஓர் அமைதியான சூழ்நிலையில் அமைதியாக ஓய்வாக அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சுவாசத்தின் மீது என் கவனத்தை திருப்புகின்றேன். சுவாசத்தை ஆழமாக உள்ளே இழுத்து நிதானமாக வெளியேற்றுகின்றேன். இந்த சுவாசத்திலும் ஓர் அமைதி இருக்கின்றது. இந்த தருணத்தில் என் மனம் ஓய்வாகவும் அமைதியாகவும் இருக்கின்றது. இந்த உலகத்தை நேர்மறையான கண்ணோட்டத்தில் பார்க்கின்றேன். அனைத்திலும் இருக்கும் நல்ல விஷயங்களை பார்க்கின்றேன். ஒவ்வொருவருடைய செயல்களையும் பார்க்கும் பொழுது அனைத்திலும் ஒரு நன்மை இருக்கின்றது என்ற புரிந்துணர்வில் பார்க்கின்றேன். அனைத்தும் நன்மைக்காகவே நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கின்றதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன். என்னை சுற்றி உள்ள அனைவரையும் யார் எப்பேற்பட்டவரோ அவ்வாறே ஏற்றுக்கொள்கின்றேன். என்னை சுற்றி இருப்பவர்கள் சரியாக நடந்து கொண்டாலும் எதிர்மாறாக நடந்து கொண்டாலும் என்னை பற்றி தவறாக பேசினாலும் நான் அனைத்தையும் நேர்மறையான மனோநிலையில் ஏற்றுக்கொள்கின்றேன். அவர்கள் என்னிடம் எதிர்மறையாக நடந்து கொண்டாலும் நான் அவர்கள் மீது தொடர்ந்தும் மரியாதை வைப்பவனாக இருக்கின்றேன்.
ஏனென்றால் எனக்குள் நல்ல குணங்கள் நிரம்பி இருக்கின்றன. என்னுடைய நல்ல குணங்களை மட்டுமே நான் பயன்படுத்துவேன். நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்களிடம் பாசிட்டிவாக, அதாவது நேர்மறையாக நடந்து கொள்கின்றேன். ஏனென்றால் எனக்குள் பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறையான சக்தி மற்றும் அன்பு நிறைந்திருக்கின்றது. அமைதியுடனும் அன்போடும் பணிவோடும் நடந்து கொள்கின்றேன். அனைத்து சூழ்நிலையிலும் பாசிட்டிவாக, அதாவது நேர்மறையாக இருப்பதன் காரணமாக என்னை பற்றி எனக்கு ஓர் நல்ல உணர்வு ஏற்படுகிறது. என் மனமும் அப்பொழுது ஓய்வாகவும் புத்துணர்ச்சியோடும் உறுதியாகவும் இருப்பதை நான் உணர்கின்றேன். என்னை நான் ஒரு பாசிட்டிவான மனிதனாக பார்க்கின்றேன். என்னுடைய பாசிட்டிவான இந்த நேர்மறையான மனநிலை என்னை அமைதி நிறைந்தவனாக, அன்பு நிறைந்தவனாக, வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்தவனாக ஆக்குகின்றது. ஆஹா, எவ்வளவு இனிமையாக இருக்கின்றது. என்னுடைய பாசிட்டிவான மனநிலையை நினைத்து என்னை நானே பாராட்டிக் கொள்கின்றேன். ஆஹா, நான் எல்லாம் வல்ல இறைவனும் என்னை பாராட்டுகின்றார். இறைவனை மிக அன்போடு நினைவு செய்கின்றேன்.
அனைத்து குணங்களிலும் சக்திகளிலும் நிறைந்த அந்த பரம்பொருளை அன்போடு நினைக்கும் பொழுது என் மனம் மிகவும் ஓய்வாகவும் உறுதியானதாகவும் ஆகுகின்றது. இறைவன் ஒவ்வொரு நேரமும் எனக்குள் அளவற்ற சக்திகளை நிரப்பிக்கொண்டே இருக்கின்றார். அவருடைய இனிமையான குழந்தையான என் மீது அளவற்ற அன்பின் ஒளியை பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய துணையில் என்னுடைய ஒவ்வொரு நாளும் உயர்ந்ததாக, அன்பு நிறைந்ததாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக ஆகிக்கொண்டே இருக்கின்றது. ஓம் சாந்தி.